மத்திய அரசினுடைய கல்வி அமைச்சர் திரு பிரதான் அவர்கள் பேசியது தவறு, கண்டிக்கத்தக்கது. அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை நாம் அமல்படுத்துறோம். இந்த புதிய கல்விக் கொள்கை என்பது ரெண்டாயிரத்தி இருபதுல அறிவிச்சாங்க. இப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு மும்மொழி திட்டத்தை திணிப்பது என்ன நியாயம்? ரெண்டாயிரத்தி இருபதுல சொல்லலை, இருபத்தி ஒண்ணுல சொல்லலை, இருபத்தி ரெண்டுல சொல்லலை, இருபத்தி மூணுல சொல்லலை, இருபத்தி நாலுல சொல்லலை, இருபத்தஞ்சு தொடக்கத்துல நீங்க மும்மொழி திட்டத்தை அமல் செய்யல, ஆகவே பணம் கொடுக்க மாட்டோம்னா இது அரசியல் நோக்கத்துல தானே இதை வற்புறுத்துறாங்க. நம்மை பொறுத்தவரையில் இருமொழி கொள்கை.